அப்ப கயிறு வாங்க.
Okay, your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
M F C assault செய்த நினைவாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி எம்எம்இ கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பகல்வான் இளையராஜா அவரது குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படிக்கு மடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நடுவிநாடு அருள்மிகு நொண்டிச்சாமி மற்றும் காஞ்சிபுரம் துணையோடி நொண்டிக்கோவில்பட்டி நொண்டிச்சாமி பல வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை. அண்ணே பன்னெண்டு நம்பர் பன்னெண்டு வாங்கண்ணே.
நம்பர் பன்னெண்டு மட்டும் வாங்க.
அண்ணே நம்பர் பன்னெண்டு வாங்க.
நம்பர் பன்னெண்டு மட்டும் வாங்க, மற்ற ஆளு ஆடுங்க.
அப்போ நம்பர் பன்னெண்டு வாங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எம்எஃப்சி சார்பாக அசால்ட் சேது சார்பாக நினைவாக
முத்துக்குமார், முத்துக்குமார் ஆளுக்கு முத்துக்குமார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை
வீரர்களுக்கு ஊக்கம் வருது. சீட்டி அடியுங்க, கை வெட்டுங்க. அது வாட விட்டுருங்க.
விட்டுங்க, விட்டுங்க, மாட்ட விட்டுங்க.